இப்போ இந்த விஷயத்தை லேசாக விட்டுட்டோம்னா பார்த்துக்கிட்டு இருக்க உங்கள் வீட்டு பிள்ளைய, குட்டி பிள்ளைய இருக்கு இல்லையா, உசுருக்கு உத்தரவாதம் கிடையாது. ஸ்கூலில் இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் அடித்து செத்தாலும் பரவாயில்ல, ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம் அப்படின்றதுக்கு ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிளாக இந்த சம்பவம் இருந்துடும். விக்கிரவாண்டி அந்த ஸ்கூலுக்குள்ளே சிசிடிவியை அந்த செப்டிக் டேங்க் பக்கத்தில் நமக்கு ஒரு சிசிடிவி காமிச்சாங்கல்ல, விழுந்துருச்சு அப்படின்ட்டு. விழுந்ததையும் காமிக்கலை, அவங்க பிள்ளைய எடுத்ததையும் காமிக்கலை. அந்த பொண்ணோட குழந்தையோட அப்பா அம்மா ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, வக்கீலோடு போயிருக்காங்க. அதாவது அந்த சிசிடிவியை பார்க்குறதுக்கு. சிசிடிவியை பார்க்குறதுக்கு வக்கீல் அவங்களுக்குள்ள உட்கார்ந்துருக்கிற போது ஓட்டி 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 பார்த்துருக்காங்க. ஓட்டி பார்க்குறது ஏங்க ஓட்டி பார்க்குறீங்க, எதுக்கு ஓட்டி பார்க்குறீங்க, வைங்க நாங்கள் முழுசாக பார்க்கணும். உன்னை என்ன முழுசாவா ஒரு மாதத்துக்காக உட்காந்து பார்க்க போகிறேன்? அந்த ஒரு மணி நேரம், அந்த 2 மணிக்கு போணுச்சுன்னாங்களே, 2 to 2.30 அரை மணி நேரம் அதை முழுசாக ஓட்டாமல் காட்டுங்க அப்படின்னு சொன்னதுக்கு ஓட்டாமல் காட்டினதில் ஒரு உண்மை கண்ணுக்கு எதிராக பார்த்துருக்காங்களாம். அந்த வக்கீல் சொல்கிறாரு, அந்த குழந்தையோட அப்பா சொல்கிறாங்க, அந்த குழந்தையோட அம்மா சொல்கிறாங்க. கரெக்டாக 2 மணி 14 நிமிஷத்துக்கு ஒரு குழந்தைய, உசுறு இல்லாத ஒரு குழந்தையோட உடலை தூக்கிட்டு செப்டிக் டேங்க் பக்கம் போயிருக்காங்க. கரெக்டாக 20 செகண்டு கழித்து அதே குழந்தையோட மறுபடியும் செப்டிக் டேங்க்லேருந்து வர்றாங்க. அதான் இந்த குழந்தை செப்டிக் டேங்கில் மொத்தம் அங்கே செத்தது ஒரு குழந்தையா ரெண்டு குழந்தையான்ற ஒரு டவுட்டு எல்லாருக்கும் இதை பார்க்குறப்ப வரும். ஒரு குழந்தையா ரெண்டு குழந்தையா அப்படின்ட்டு. அந்த குழந்தைய தான் தூக்கி கொண்டு அதுக்கப்புறம் அந்த செப்டிக் டேங்கில் ஏதோ அந்த ஒட்டடை குச்சி மாதிரி விட்டு ஆட்டுறாங்களாம், கம்பியை விட்டு தூக்குற மாதிரி தூக்குறாங்களாம். ஆனால் குழந்தை வரல, கம்பு மட்டும்தான் வந்திருக்கு வெளியில். இது அத்தனையும் சிசிடிவியில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. அந்த ரெக்கார்டு காப்பியை எனக்கு குடுறானா கொடுக்க மாட்டேன்னு சொல்லி உள்ளுக்குள்ளே பஞ்சாயத்து பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணாதான் நான் ஃபோனில் எடுப்பேன்னு சொல்லி எல்லார் ஃபோன்லையும் எடுக்கணும். அதுலேயும் தகராறு நடந்திருக்கு. இது இல்லாமல் அந்த புள்ள இருக்குல்ல, உடம்புல ஒரு கீறல் கூட இல்லையா, ஒரு கீறல் கூட இல்லையா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லுது. அந்த செப்டிக் டேங்க் இருக்குல்ல, சிசிடிவியில் இருக்குது. உள்ளே ஒருத்தன் போனவன் அந்த குழந்தைய தூக்கிட்டு போனதுக்கப்புறம் அந்த செப்டிக் டேங்க் அந்த இதை மூடியை ஓங்கி உதச்சிருக்கேன், அது உடஞ்சிருக்கு. அதுவும் அந்த சிசிடிவியில் பதிவாகிருக்கு. இது அத்தனையும் அந்த அப்பா அம்மாவும் வக்கீலும் தனியாக சொன்னது, பேட்டியில் சொன்னது. அந்த அந்த வக்கீலை அந்த அந்த கேஸை பேட்டி எடுக்கக்கூட ஆள் ஒரு ரெண்டே ரெண்டு நியூஸ் சேனலு அவங்கள்ட்ட போய்ட்டு, ஒருவேளை அவங்களும் போகலைன்னா இவங்க தான் செல்ஃபாக ரெக்கார்டு எடுத்து வீடியோவை போட்டிருக்கணும். நியூஸ் சேனல் போனதுனால இந்த ஒரு நியூஸு முழுசாக கட் ஆகாமல் வெளியில் வந்திருக்கு. அந்த குழந்தையோட உடம்புல ஒரு கீறல் இல்லையா, அந்த புல்லை கட்டியிருக்குல அந்த ரிப்பனை, அந்த ரிப்பனில் ரத்த கரை படிஞ்சிருக்கா.
அந்த ரிப்பனில் இதையும் அங்கே உள்ளவங்க யதார்த்தமாக அந்த ஃபோட்டோவை காமிச்சு அதை கேட்டிருக்காங்க. போஸ்ட்மார்ட்டத்துக்கு முன்னாடி எடுத்திருப்பாங்கல்ல, அந்த ஃபோட்டோவை காமிச்சு கேட்டதுக்கு அந்த ஃபோட்டோவை என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி அதையும் வீட்டுக்கு வந்து என்னென்னமோ கதையை சொல்லி வாங்கிட்டு போயிட்டாங்களாம். அதையும் வாங்கிட்டு போயிட்டாங்களா சார். அந்த ரெக்கார்டு உனக்கு கொடு, இது பண்ணு, எது அது கொடுக்க மாட்டோம்னு சொன்னவங்கள உள்ள வீடு வரைக்கும் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. அந்த இது எங்களுக்கு வேணும். இது இல்லாமல் அந்த குழந்தை உள்ளே விழுந்துச்சுல்ல, விழுந்த செப்டிக் டேங்க்குள்ளே தானே விழுந்துச்சுன்னாங்க. செப்டிக் டேங்கு எப்பேற்பட்ட சமாச்சாரம்னு தெரியும் இல்லைல்ல. அந்த குழந்தையோட ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு அந்த பக்கம் போஸ்ட்மார்ட்டத்துக்காக வச்சுருக்கேன். அந்த குழந்தையோட ட்ரெஸ்ஸை நான் ஸ்மெல் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் கூட எந்த ஒரு நாத்தமும் அந்த ட்ரெஸ்ஸில் இல்லைன்றாங்க சார். அந்த குழந்தையோட அப்பா சொல்கிறார், இல்லை நான் போனேன், உள்ளே போனேன், அந்த குழந்தை ட்ரெஸ்ஸை போட்டு அந்த கழட்டி வச்சிருந்த ட்ரெஸ்ஸை எடுத்து கொஞ்சம் கூடவா சார் ஒரு ஸ்மெல்லு வர, உள்ளே விழுந்த ஸ்மெல்லு உள்ளுக்குள்ளே விழுந்து, இவங்க சொல்கிற கணக்குப்படி பார்த்தா குறைஞ்ச ஒரு 15 நிமிஷம் அந்த செப்டிக் டேங்குக்குள்ளே விழுந்திருக்கணும், இருந்திருக்கணும் அந்த புள்ள. அவங்க சொல்கிற கணக்கு உள்ள 15 நிமிஷம் ஊறின ஒரு அந்த செப்டிக் டேங்கில் ஊறின ட்ரெஸ்ஸு நாராதா சார்? கேட்குறாங்க, அவங்க கேட்குறாங்க. இது இல்லாமல் இன்னொரு விஷயம் வேற சொல்கிறாங்க. அந்த கூட படிக்கிற பிள்ளைகள்கிட்ட, ஒரு பிள்ளைகள்கிட்ட அந்த பிள்ளையோட அப்பா அம்மா செத்து போனுச்சுல புள்ள, அந்த பிள்ளையோட அப்பா அம்மா ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்களாம். அதுக்கு அந்த புள்ள பதில் சொல்லி என்னம்மா ஆச்சுன்னதுக்கு மிஸ்ஸு அடித்தாங்க, மிஸ்ஸு அடித்தாங்க, இந்த வார்த்தையை அந்த புள்ள சொல்லியிருக்கு. கூட படிக்கிற புள்ள, குழந்த புள்ள. அந்த குழந்தைய கூட்டி போயிட்டு என்கொயரிலாம் பண்ண முடியாது. ரெண்டு வாட்டி அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் கதை. அடிச்சிருக்கான். இப்போ அந்த அப்பா அம்மாவோட சந்தேகம், என் புள்ள அங்கே விழுந்து சாவலை, தானாக விழுந்து சாவலை, அந்த புள்ள முதல்ல செப்டிக் டேங்குள்ளேயும் இல்லை இல்லை, இவங்க தான் என்னமோ பண்ணி என் பிள்ளைய கொன்னுட்டாங்கன்றார். இது இல்லாமல் அவர் அன்அஃபிஷியலாக தீயணைப்புத்துறைக்கு, ஏன்னா இந்த மாதிரி சம்பவத்துக்கு தீயணைப்புத்துறையிலேருந்து ஆள் வரணும். தீயணைப்புத்துறையில் போயிட்டு கேட்டிருக்காரு, ஏங்க இந்த மாதிரி சொல்லியிருந்தால் பண்ணியிருந்துருக்கலாமே, கூப்பிட்டு இருந்தால் போயிருந்துருக்க வேண்டியதானே, ஏங்க எங்களை தான் கூப்பிடவே இல்லையா அவங்க. அவர் இன்னொன்னையும் சேர்த்து சொல்லியிருக்காருன்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. குழந்தை செப்டிக் டேங்குள்ளே விழுந்தா தானே எங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, எடுக்கணும்னு சொல்லி கூப்பிடுவாங்க, அதுதான் விழுகவே இல்லையே, அப்புறம் எப்படி கூப்பிடுவாங்க? இது அவர் சொல்லியிருக்கிறது. இதை விட ஹைலைட்டான ஒரு விஷயம், ஒரு புள்ள உள்ளுக்குள்ளே இருந்திருக்கு. அந்த புள்ளைக்கு இவங்க என்னென்ன பண்ணிருக்காங்க, ஏத்தாப்புல ஆம்புலன்ஸ் இருந்திருக்கு, தீயணைப்புத்துறை இருந்திருக்கு, நினச்சிருந்தா பண்ணியிருக்கலாம். ஆனால் இவங்களே கூட்டிகிட்டு போகிறாங்களே ஏன்? இதுக்கெல்லாம் பதில் தெரியலன்னு வைங்கள, நாளைக்கு இந்த பிள்ளைக்கு நடந்தது தான் நம்ம வீட்டு பிள்ளைக்கு நடக்கும்.